நவீனமயமாகி போன நகரத்தின் இரவில் தன் அகந்தையால் நிரம்பிய கௌதம் காயமுற்று கிடந்த ஒருவரின் ஓலத்தை புறக்கணித்து செல்கிறான். அப்போது அவன் காலடியில் இருந்த ஒரு காய்ந்த திருநீற்று பெட்டி நசுங்குகிறது. அன்றிரவு சாலையோரம் இருந்த பழமையான நாகாத்தம்மன் கோவிலை தாண்டி செல்லும்போது சுவரில் அசையாத பாம்பின் நிழல் ஒரு கருப்பு எச்சரிக்கையாக தெரிகிறது. தன் ஆடம்பர வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த கௌதம் திடீரென ஒரு கடுமையான வலியுடன் விழித்தெழுகிறான். ஆனால் உடலில் காயம் எதுவும் இல்லை. தான் அலட்சியப்படுத்தியவர்களின் வலி அது. விருந்தில் அவன் எடுத்த எந்த உணவும் சுவைக்காமல் பசியின் துயரை மட்டுமே அவனுக்குள் உணர்த்துகிறது. தனிமையில் இருந்த அவனது காதுகளில் புறக்கணிக்கப்பட்டவர்களின் அழுகுரலும் ஓலமும் பேரிரைச்சலாய் ஒலிக்கிறது. பயத்தில் கண்ணாடி முன் நிற்கும் கௌதமின் முகம் ஒருகணம் அவன் அவமதித்த பிச்சைக்காரனின் தோற்றத்திற்கு மாறி அலறுகிறது. வலி தாங்காமல் தரையில் விழும் அவனைச் சுற்றி கருப்பு புகை சுழன்று அதிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான நாகத்தின் தலை வெளிப்பட்டு அவன் முகத்தை உற்று பார்க்கிறது. அதே சமயம் நாகாத்தம்மன் கோவிலிலிருந்து பிரகாசமான ஆனால் பயங்கரமான சக்தி கிளம்பி அவன் வலிகளை கட்டுப்படுத்துகிறது. விடிந்த பின் அதே கோவிலின் வாசலில் அமர்ந்திருக்கும் கௌதம் தன் கால்களில் காயமடைந்தவர்களைப் போல கட்டுப்போட்டுக் கொள்கிறான். அவன் முகத்தில் ஆழமான மனவருத்தமும் பிறரின் வலியை உணர்ந்த தெளிவும் நிரம்பி வழிகிறது. இறுதியாக பிற உணர்வுகளை உணர்ந்து கொண்ட பாடம் அவனுக்கு கிடைக்கிறது.
அம்மா நாகம்மா.